என்னுடைய வாழ்க்கையில் அவர் தமது வார்த்தைகளில் இதுவரைக்கும் உண்மையுள்ளவராக இருக்கிறதை நான் ஒவ்வொரு நாளும் அனுபவித்துக் கொண்டே இருக்கிறேன். இந்த பலிபீடத்தில் நான் நிற்பேன் என்று பல வருடங்களுக்கு முன்பாகவே கர்த்தர் எனக்கு சொல்லியிருக்கிறார். ஆமென் சொல்லுங்க. நான் நேசிக்கும் அருமையான அன்பு தகப்பன் தோத்திரம் அவர்களை நான் அதிகமாக நேசிப்பேன். அவருடைய பிரசங்கங்கள் அதிகமாக கேட்டிருக்கிறேன். தோத்திரம் அவருடைய வாழ்க்கை, அவருடைய சாட்சிகளுடைய பிரசங்கங்கள் என்னை பலமுறை உயிர்ப்பித்திருக்கிறது. தோத்திரம். ஆமா, எனக்கு ஆண்டவர் சொன்ன வார்த்தையின் நிறைவேறுதலாக இந்த நாளை நான் பார்க்கிறேன். அல்லேலூயா சொல்லுங்க. அப்போ நாகப்பட்டினம் மாவட்டத்தில் மயிலாடுதுறை என்கிற பட்டணத்துக்கு பக்கத்தில் செம்பனார் கோயில் என்கிற ஒரு சின்ன பகுதி, ஒரு கிராமம். அதில் நாங்கள் குடும்பமாய் கர்த்தருடைய ஊழியத்தை செய்து கொண்டிருக்கிறோம். என்னுடைய தகப்பனார் ஒரு நல்ல ஆவிக்குரிய, நான் நேசிக்கும் என்னுடைய வாழ்வின் ஒரு நல்ல மாதிரியான தோத்திரம், என்னுடைய ஹீரோ, மாடல் ஹீரோ என்னுடைய தகப்பன் சோதரம், வைராக்கியமான ஒரு தேவ மனிதர், சத்தியத்தை சத்தியமாய் கலப்படம் இல்லாமல் பிரசங்கிக்கிற ஒரு நல்ல தகப்பன் தோத்திரம். அவரை நான் நினைவு கூறுகிறேன். என்னுடைய தாயார் நன்கு ஜெபிக்கிற தோத்திரம், அவருடைய ஜெபம்தான், அவருடைய கண்ணீர் தான் இன்றைக்கு என்னை ஊழியக்காரனாக மாற்றி இருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு நல்ல தாயார் இன்றைக்கும் எனக்காக, என் ஓட்டத்திற்காக திறப்பிலே நின்று ஒவ்வொரு நாளும் பாரத்தோடு மணிக்கணக்காக ஜெபிக்கிற ஒரு நல்ல தாயார் தோத்திரம். எனக்கு திருமணமாகி ஒரே ஒரு மனைவியும் இரண்டு பிள்ளைகளும் இருக்கிறார்கள். தோத்திரம். ஆமா, நான் நேசிக்கிற ஒரு மிகச்சிறந்த பாத்திரம் என்னுடைய மனைவி. அல்லேலூயா சொல்லுங்க. அதை சொல்றதுல நான் ஒரு நாளும் தோத்திரம் யோசிக்கிறது இல்லை. உங்க மனைவிகளை நீங்க நேசிங்க. ஆமீன் சொல்லுங்க. அதில் தோத்திரம் எல்லா பிரச்சனையுமே சரியா போயிடும். ஆமீன் சொல்லுங்க. அப்படி நான் நேசிக்கிற மனைவி, எனக்கு இரண்டு ஆண் பிள்ளைகள். தோத்திரம். எனக்கு ஒரு சகோதரர், அவரும் ஒரு திருச்சபையின் போதகர். ஆமீன். அவருக்கும் ஒரு மனைவி, இரண்டு பிள்ளைகள் என்று நாங்கள் முழு குடும்பமாக கர்த்தருடைய ஊழியத்தை செய்து கொண்டிருக்கிறோம். கிராமத்திலே வளர்ந்து கிராமத்திலே பிரசங்கம் பண்ணி கிராமத்து பிரசங்கத்திலே நான் பழகிட்டதுனால என்னுடைய அந்த அந்த வே ஆஃப் ப்ரீச்சிங், என்னுடைய அந்த ஸ்டைல், என்னுடைய அந்த என்னது சொல்றது, அந்த பிரசங்க நடை கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். முறைச்சு பார்த்து சுவிட்ச் ஆஃப் பண்ணலாம்லாம் நினைக்காதீங்க. நீங்கள் முறைச்சா நான் எக்ஸ்ட்ரா மூணு பாயிண்ட் பேசுவேன். தெரிஞ்சு கூப்பிட்டாங்களோ தெரியாமல் கூப்பிட்டாங்களோ என்னை கூப்பிட்டாங்க. இல்லையே சொல்லுங்க. அப்போ நான் வந்திருக்கிறேன், ஆனாலும் எனக்கு கொடுக்கப்பட்ட நேரம் முழுசும் நான் பேசாமல் நிற்க மாட்டேன். ஆமீன் சொல்லுங்க. அதனால் தோத்துறோம், முறைச்சு பார்த்தெல்லாம் பயமுறுத்தக்கூடாது. எக்ஸ்ட்ரா மூணு பாயிண்ட் வந்துடும். ஆமீன் சொல்லுங்க. அவன் நான் ஆண்டவர்கிட்ட கேட்டேன். கிட்டத்தட்ட நான் எங்கள் ஊழியத்துக்கு வந்து தொண்ணூற்றி ஏழில் முழு நேர ஊழியத்துக்கு வந்தேன். ஆமாம், எனக்கு இந்த மாதிரி பட்டணத்து ஏரியாலாம் ஊழியம் செய்யணும்னு ஆசை. ஆனால் நான் ஒரு இருபத்தோரு நாள் வேதாகம கல்லூரி முடிச்சுட்டு போய் முழங்கால் போட்டு பயங்கரமாக ஜெபம் பண்ணுறேன். ஆமாம், ஒரே ஒரு காரியத்தை மாத்திரம் சொன்னேன், எங்கள் அப்பா கூட வேணாம் ஆண்டவரே அப்படின்னு சொன்னேன். அது எங்கள் அப்பா கூட இருக்க பிடிக்காம இல்லை, அது ஒரு கிராமம். இப்போ எங்கள் அப்பாவுக்கு செவன்ட்டி ஃபோரு, நான் சொல்கிறது நைன்டி செவனில் அவர் இன்னும் நல்ல பலனாக இருந்தார். அப்போது நான் அவருக்கு தேவைப்படாது, என்னை எங்கேயாவது ஒரு இடத்துக்கு அனுப்புங்க அப்படின்னு தான் நான் ஜெபம் பண்ணேன். இருபத்தோரு நாள் அமைதியாகவே இருக்கார். நிறைய டைம் அப்படித்தான் இருக்கிறார் அல்ல சொல்லுங்க. ஆமாம், பதிலே வரலை. நானும் ரொம்ப சோர்ந்து போயிட்டேன். ஆமாம், இருபத்தோரு நாள் முடிய போது ராத்திரி ஒரு பத்து மணிக்கு சொன்னேன், ஆண்டவரே இதுக்கு பிறகு என்னால் உபவாசம் போட முடியாது, தோத்துறோம், இருபத்தொரு நாள் முடிய போது ஏதாயிலும் ஒரு நல்ல சீட்டாக எடுத்து போடுங்க, என் கூட பேசியே ஆகணும் ஆண்டவரே, என்னால் உபவாசத்தை கண்டினியூ பண்ண முடியாது அப்படின்னு ஜெபம் பண்ணேன். தோத்துறான். அப்படி மெல்லிய ஒரு சத்தம், உங்கள் அப்பா கூட இருந்துரு அப்படின்னாரு. அடப்பாவுமே, இருபத்தோரு நாள் இதுக்கு தானே ஜெபம் பண்ணேன். ஆமாம், உங்கள் அப்பா கூட இருந்துருன்ட்டாரு. தோத்துற வேற வழி இல்லை, அவர்கிட்ட மல்லுக்கட்டிலாம் ஜெயிக்க முடியாது, அவர் தான் எப்பொழுதுமே ஜெயிக்கிறவர். ஆனால் அவர் பேச்சை கேட்டு எங்கள் அப்பா கூட தோத்துறோம். கிட்டத்தட்ட ஒரு பத்து வருஷ காலம், தொண்ணூற்றி ஏழுலேருந்து ரெண்டாயிரத்தி ஏழு வரைக்கும் எங்கள் அப்பா கூட தான் இருந்தேன். எங்கள் அப்பாவுக்கு நமக்கு ஒரு அசிஸ்டன்ட் சிக்கிட்டான்னு பயங்கரமான சந்தோஷம். என்னை எங்கேயுமே விடமாட்டார். என் கூட பைபிள் காலேஜ் படித்த ப ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் அவங்க இடத்துக்கு என்னை பிரசங்கம் பண்ணெல்லாம் கூப்பிடுவாங்க. ரெண்டு வாரம் இவர் கூட இருந்துட்டு ரெண்டு வாரம் வெளியில் ஓடிடுவேன். ஹேய், நீ எங்கேயும் போகக்கூடாது, என் கூட தானே ஆண்டவர் உன்னை இருக்க சொல்லியிருக்கிறார் அப்படின்னு சொல்லி எங்கேயுமே என்னை அனுப்ப மாட்டார். ஆனாலும் எல்லா இடத்துலையும் லெட்ரு போட்டு எழுதி சொல்லிட்டேன், நான் எங்கேயும் வரமாட்டேன், ஆண்டவர் எங்கள் அப்பா கூட தான் இருக்க சொல்லியிருக்கிறாருன்னு சொல்லிட்டேன். அடுத்த பத்து வருடங்கள் என் தகப்பனோடு கூடவே அவருடைய கரத்துக்கு கீழே நான் அடங்கி இருந்தேன். தோத்துறோம். ஆமாம், ஆனாலும் சும்மா இருக்க மாட்டேன். பகலெல்லாம் ஜெபம் பண்ணுவேன், பகலெல்லாம் பைபிள் படிப்பேன், சாயங்காலம் போல ஏதாயிலும் தெருக்கு போயிடுவேன். உங்களுக்கு தெரியுமா, தரங்கம்பாடி அப்படின்னு கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். தமிழ் வேதாகமம் வெளிவந்த இடமே தரங்கம்பாடி தான். ஸ்ரீகன் பால்க் என்கிற மிஷினரி மூலமா வெளிவந்த அந்த தரங்கம்பாடி தாலுகாவை சேர்ந்தவன் நான். தோத்துறோம். அந்த தாலுகாவில் நான் கால் மிதிக்காத கிராமமே கிடையாது, நான் பிரசங்கம் பண்ணாத தெருவே கிடையாது. எனக்கு தெரு பிரசங்கம்னா ரொம்ப பிடிக்கும். தோத்துறோம். ஆனால் பகலெல்லாம் ஜெபம் பண்ணுவேன், பயன்படாத மாதிரியே ஃபீல் பண்ணுவேன். ஆமாம், நான் பைபிள் படிச்சுக்கிட்டே இருப்பேன். ஆண்டவர் பார்த்தீங்கன்னா உசுப்பேத்துறதுல அவரை மாதிரி ஒருத்தர் இந்த உலகத்தில் யாருமே கிடையாது. ஆமாம், பத்தாயிரம் அடி பள்ளத்தில் கிடந்தாலும் பக்கு பக்குன்னு தூக்கி பல பனைமரத்து மேலே உட்கார வச்சுட்டு உயரத்தில் உட்கார வச்சுட்டு போயிடுவார். தோத்துறோம். ஏற்கனவே இருபது வாக்குத்தத்தம் கொடுத்துருப்பாரு, ஒன்றும் நிறைவேறி இருக்காது, ரொம்ப ஃபீலிங்ல இருப்போம். தோத்துறோம். திடீர்னு வந்து தூக்கி இந்த இருபதையும் முழுங்குற மாதிரி இருபத்தி ஒன்னா இன்னும் ஒன்றை கொடுத்துட்டு எஸ்கேப் ஆயிடுவாரு. ஆனா ஒண்ணு, இருபத்தி ஒன்னு நிறைவேறும். வாக்குத்தத்தம் பண்ணினவர் உண்மையுள்ளவர். ஆமா, அப்படி என்னை உற்சாகப்படுத்திட்டே இருப்பாரு. நான் எந்த பேசேஜை படித்தாலும் அது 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 தோத்துறோம், பேரபிளா இருந்தாலும் சரி, அது மிராக்கிளா இருந்தாலும் சரி, அது ஓல்ட் டெஸ்டமெண்ட் ஹிஸ்டரியா இருந்தாலும் சரி, எதை படித்தாலும், அது சங்கீதமா இருந்தாலும் நான் படிக்கும் போதெல்லாம் ரிவைவல் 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 ரிவைவல், எழுப்புதல் எழுப்புதல் அப்படின்னே சொல்லுவார். எழுப்புதலை குறித்து மட்டும்தான் என்னோட பேசிக்கிட்டே இருப்பார். ஒரு மிகப்பெரிய எழுப்புதல் வரப்போகிறது.
அது இந்திய தேசத்திலிருந்து தான் வரப்போகுது, அது தமிழ்நாட்டிலிருந்து தான் வரப்போகுது. உனக்கும் அதிலே ஒரு பங்கை நான் வச்சிருக்கிறேன். இது ஒன் மேன் ஷோ கிடையாது. தோத்துரா ஆங்காங்க நான் தெரிந்து கொண்ட தேவ மனிதர்கள், தேவனுடைய பிள்ளைகள் எல்லாரையும் ஒரே நெட்டுக்குள்ள நான் இணைப்பேன். தோத்துறோம், எல்லாரும் ஒரு வலைக்குள்ள நீங்க வருவீங்க. தோத்துறோம், அந்த நாள் வரும்போது கற்பனை கெட்டாத ஒரு எழுப்புதல் இந்திய தேசத்துல வெடிக்கும், வெடிக்கும், வெடிக்கும். முழங்கால்கள் யாவும் முடங்கும், நாவுகள் யாவும் இயேசுவை என்னை கர்த்தர் என்று அறிக்கையிடும் என்று என்னை உற்சாகப்படுத்திக்கிட்டே இருப்பார். ஆமென் சொல்லுங்க. எப்ப வரும், எப்ப வரும், எப்ப வரும்னு கேட்டேன். ரெண்டாயிரத்தி ஏழுல எனக்கு இந்த புதிய ஊழியத்தை, வெளியில போய் சபைகளை திடப்படுத்துகிற ஊழியத்தை எனக்கு தேவன் தந்தார். ஆமா, அப்ப நான் கிட்டத்தட்ட பத்து வருஷமா எங்க அப்பா கூடவே இருந்து கிராமத்திலே பேசி பேசி வளர்ந்ததுனால என்னுடைய ஸ்டைல், என்னுடைய பாணி எல்லாமே மாறி போச்சு. இந்த பைபிள் காலேஜில் படிச்சுட்டு வந்த மாதிரி இருந்த சமயத்தில் இருந்த மாதிரி இல்லை, இப்போ எல்லாம் மாறி போச்சு. ஆமாம், அவங்களுக்கு புரியுற மாதிரியே பேசணும். எனக்கு எதை செஞ்சாலும் அதை நல்லா செய்யணுங்கிற ஒரு ஃபீலிங். தோத்துறோம், பாட்டு பாடுனா நல்லா பாடணும், ஆராதிச்சா நல்லா ஆராதிக்கணும், கொடுத்தா நல்லா கொடுக்கணும். தோத்துறோம், ஜெபம் பண்ணா நல்லா ஜெபம் பண்ணணும், பிரசங்கம் பண்ணா நல்லா பிரசங்கம் பண்ணணும். ஏன்னா நம்ம ஆராதிக்கிறவர் நல்லவர். அல்லேலூயா. ஆனால தோத்துறோம், இப்படி என்னை வெளியில கொண்டு போக ஆரம்பிச்ச உடனே அந்த அவங்கள்ட்ட பேசி பேசியே பழகின பாணியே வந்ததா. அப்போ ஆண்டவர்கிட்ட கேட்டேன், ஆண்டவரே எல்லாம் புதுசு புதுசாக கூட்டு போறீங்களே, டவுன்ல எல்லாம் கூட்டு போறீங்களே, அவங்க என்ன ஒரு சைஸா பார்ப்பாங்களே, ஒரு மாதிரி இருக்கே ஆண்டவரே அப்படின்னு சொன்னேன். எப்படி ஆயிலும் ஸ்டைலை மாற்றுங்க, எனக்கு உதவி செய்யுங்க அப்படின்னு. டேய், நீ இப்படி மாறணும்னு தாண்டா பத்து வருஷம் அந்த கிழவிகளோடையே வச்சிருந்தேன் அப்படின்னு சொன்னார். அல்லேலூயா சொல்லுங்க. நான் உன்னை மாற்றி செட்டப் பண்ணி ரெடி பண்ணி கொண்டு வந்து நிப்பாட்டினா இவன் பழையபடியும் பத்து வருஷம் கேட்குறானே. ஹல்லேலூயா. நீ இப்படியே இருறான்ட்டார். கையை உயர்த்தி ஒரு ஆமேனா. நீ நீயாவே இருறா தோத்துறான் அப்படின்னு அவரே சொல்லிட்டதுனால நான் நானாகவே இருக்கிறேன், இன்றைக்கும் நான் நானாகவே இருப்பேன். ஹல்லேலூயா சொல்லுங்க அப்பா, ஆமேனா. என் பிரசங்கம் உங்களுக்கு புரியும், புரியாத மாதிரி எனக்கு பேச தெரியாது. தோத்துறான். நிச்சயமாய் ஒரு மிகப்பெரிய மாற்றத்திற்கு சத்திய வசனம் நம்மை உருமாற்றும், உருவாக்கும். எத்தனை பேர் ஆமேன் சொல்றீங்க?
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.